வாங்கம்மா. வீட்டுக்காரர் என்னம்மா பண்றாரு?
அக்கா இன்னைக்கு என்ன ஷூட்டு?
ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் வெளியே போய் ஃப்ரீயா சுத்திட்டு வர்றேன், அதையும் கெடுத்து மண்ணள்ளி போடுறியே.
அதான் எனக்கும் தெரியல. கடிச்சு விட்டாண்டா. என்ன கடிச்ச எங்க மம்மிய? கடிச்சிட்டு பாரு பூ வேற. உன்னை யார் வந்து கடிக்க சொல்றது? மூக்குல அடி வாங்கிக்கிறது.
யோ கோவப்பட்டனே சோத்துல விஷம் வச்சிருவாங்க.
அப்படிலாம் பண்ணக்கூடாது. தங்கம் ஆல்ரெடி பண்ணாது சொல்ல ஆல்ரெடி. என்னடா இது?
அவ்வளவுதான்.
உக்கிரமா இருக்கான்.
இவனை வச்சுட்டு இப்போ எப்படி எடுக்கிறது?
வச்சுட்டு எப்படி எடுக்கிறதுனா தெரியல. என்ன எடுக்கிறதுன்னு தான் தெரியல. உங்க அண்ணனையும் தான் காணோம்.
கோடாலி விட்டு நீங்க ஷார்ப் பண்ணி அதை வந்து கரெக்டான டைம்ல யூஸ் பண்ணீங்கன்னா டக்குன்னு முடிச்சிடலாம்.
சார் ரெண்டு மணி நேரம் இதுலயே போயிடுச்சு சார்.
அடுப்புல என்ன வச்சுட்டு வந்தீங்க?
அடுப்புல எதுவும் வச்சுட்டு வரலையே.
அடுப்புல என்னமோ கருகுது.
நான் ஒண்ணுமே வைக்கலையே.
என்னமோ கருகுது. நீங்க தான் என்னமோ வச்சுட்டு வந்தீங்க.
நான் ஒண்ணுமே வைக்காம என்ன கருகும் ஏன் அதை நீயே பாத்துட்டு வரக்கூடாதா?
தெரியல. நீங்க தான் அது என்னன்னு தெரியல. அப்படியே அப்படியே அப்படியே.
இங்க வா இங்க வா.
Hi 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 hi.
என்னக்கா பண்ற?
இப்ப நான் சோத்து.
ஹாய், நல்லா இருக்க. என்னது இது? ஐயோ, பயமா இருக்க.
உட்கார், கீழே உட்கார். விளையாடலாமா? விளையாடலாமா?
பாடும் பாடி தொலையும்.
இப்ப நான் கொஞ்ச நேரத்துல சோட்டுவ வெறுப்பேத்த போறேன்.
வெறுப்பேத்த போறீங்களா?
ஆமா, ஆளை பார்த்தா கொஞ்சம் உங்களுக்கு மாதிரி தான் இருக்கான்.
சும்மா இருக்காக்கா? என்னது இது?
போயிரு, அது உனக்கு ரொம்ப நல்லது.
சோட்டு உங்க பாரு. சோட்டு சோட்டு இங்க பாரு, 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 இங்க பாரு, இங்க பாரு.
ஐயோ, அதுக்குள்ள போக முடியாது.
சொல்ல வேண்டியதானே இங்க பாதை இல்லை என்று.
எப்படி ஜாலியா இருக்கா?
அடுத்த வீடியோ வர எடுக்கணும்க்கா. டென்ஷன் ஆகி அப்புறம் அடுத்த வீடியோ எடுக்க முடியாது.
எரிச்சல் வருது இவனை. நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
மாட்ட போறீங்க அக்காட்ட. அவ்வளவுதான்.
லூசுடா. லூசு இல்லனே, மென்டலு.
காதுக்குள்ள நல்லா வைக்கணும், அப்பதான் நல்லா வைக்கணும். சரி வாங்க. என்ன என்ன என்ன
இனஃப்டா, அடிச்சிடு.
போயிட்டானா ஊ ஆ ஊ ஆன்றதுக்கு.
என்ன?
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க.
அப்ப பாடுறா போராட்டா.
அக்கா
அடுப்புல ஒண்ணுமே இல்லை, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அக்கா புது டிஷர்ட்டுக்கா, இப்பதான்க்கா வாங்கின டிஷர்ட்.
தொண்டைய போற என்னது இது?
அதை விடுங்கக்கா, அதை எடுங்கக்கா.
ஓ விடு.
அக்கா,
அழாம பேசுறா. ஹலோ, இப்ப அழுததாவே இல்ல. நான்
என்ன பேய்க்கு பேய்க்கு சண்டையா?
பேய்க்கு பேய்க்கு சண்டை. அது ஏன் டிஷர்ட்டை வாங்குங்கக்கா.
ஒரு ஒரு நிமிஷம் அமைதியோ அமைதி.
அங்க என்ன சலசலப்பு?
அழுவுறத வாங்கி காட்டு அந்த கேமரால.
புது டி
இங்க குடு.
புது டிஷர்ட்டுக்கா. புதுசுக்கா.
என்ன கண்ணீர் தார தாரையாக கொட்டுகிறது?
வாங்கு, கால்ல விழுந்து வாங்கு.
ஏன் இப்படி கத்திக்கிட்டு ஓடுறான்? செட்டி உள்ள கட்டெரும்பு போய் கடிச்சு வச்சிருச்சா?
என்னடி தங்க போறான்? கால்ல விழுந்து கடிச்சிடாத பண்ணி.
எங்கடா? ஓ, ஸ்டிக்கர் கொடுத்து சமாளிக்கிறீங்களா?
பல வித்தையில கையில வச்சிருக்க பாரு.
என்னது இது? இத வச்சு வெறுப்பேத்துறாளா? வச்சு வெறுப்பேத்துறாளா அவ?
ஆமாக்கா, நான் சொன்னேன் அடுத்து ஷூட் இருக்கு, டயர்ட் ஆயிடுவேன் டயர்ட் ஆயிடுவேன்னு சொல்றேன். அப்பதான் மறுபடியும் மறுபடியும் விளையாடுது.
இதை ஏத்தி விடுறதுக்கு வேற ஏறு.
நீங்க ஏத்தி விடுங்க.
மண்டைய வச்சு அண்டா குடு. அப்படி.
என்னப்பா சாப்பிடுறியா? சாப்பிடு சாப்பிடு. பாவம் டயர்டா இருப்ப, டயர்டா இருப்ப.
ஏய், என்ன புள்ளைய எப்படி பண்ற? ஒரு போ. போ. என்ன அப்படி போ.
கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா. எவ்வளவு டீப்பா போறாங்க.
என்னன்னு தான் கேட்டீங்க, கத்த ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இவ்வளவு நேரம் பயந்துட்டு இருந்துச்சு.
ஏய், ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
இந்த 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 புடிச்சு கடி. யார் நீ? என்னைய புள்ளைய பண்ற? அடிச்சு கூப்பிடுவேன். அடி கொண்டு மானியர. நீ கில்லு மானியர. ஐயோ சுச்சோ,
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
இவர் இவர் அப்படி பண்ண நம்ம சாஃப்டா சொல்லுவோம். அப்படி பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாதுமா. இருடா.
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா.
பேசிக்கிட்டு இருக்கிறாரு.
பேஸ்ட் பேஸ்ட் விடுங்க.
எவ்வளவு குறை நிறைகள், எவ்வளவு கண்ணீர், எவ்வளவு நன்றி, எவ்வளவு நெருக்கடி, இத்தனை டென்ஷன் உட்கார்ந்து இருக்கிறவனுக்கு தாயா தெரியும்.
ஐயோ கீழே போயிருச்சு. எங்க போச்சு?
காணா போச்சு.
எங்க காணோம்?
இல்ல
எங்க காணோம்? வந்து தேடுவா.
இல்ல
எங்கடா அவன்? இந்த ஏரியால தான் இருக்கான். அவன் மட்டும் என் கல்ல மாட்ட வெட்டாம விட மாட்டேன்.
தேடு, பாவம் யார் பெத்த புள்ளையோ தேடிக்கிட்டு கிடக்கு. சோடு எங்க? இங்க பாரு. இங்க எங்க சவுண்ட் கேக்குது பாரு. எங்க இருக்கு பாரு. இங்க எங்கேயோ கேக்குது. இங்க பாரு, இங்க பாரு.
நீ இங்கதான் இருக்கியா?
அது பாரு, நீ என்ன சிரிக்கிற?
நான் ஒண்ணும் இல்லப்பா, நான் செய்யலப்பா.
பாத்தியா
என்னப்பா பண்ண சொல்ற?
கடிக்குது. அச்சச்சோ. ஆ ஆ ஆ ஆ. ஐயோ என்ன கடிக்குது? என்னம்மா இது கடிக்குதுமா? என்ன புடிச்சிட்டு விட மாட்டேங்குதுமா இது. அம்மா இங்கெல்லாம் கடிச்சிச்சுமா, மருந்து போட்டுதான் சோட்டு. கடிச்சிச்சுமா இது, கடிச்சிச்சுமா. என்ன பாருமா, பிச்சு போடுமா அதை, பிச்சு போடுமா அதை, பிச்சு போடு. ஆ அம்மா கடி ஆ கடிக்குது, கடிக்குதுமா, இது பூச்சி கடிக்குதுமா, கடிக்குதுமா. இது இது ஆஜானு பாபா வளர்ந்துருக்கியே, இப்படி காடு எலி குஞ்சு மாதிரி இருக்கே இந்த பொம்மை. இத பார்த்து யாராவது பயப்படுவாங்களா?
அது பொம்மை தானடா, உயிரா இருக்கு அதுக்கு.
தம்பி தம்பி தம்பி, தண்ணி தண்ணி குடி, தண்ணி குடி.
ஆஹா, அது தலையை
இப்ப அது காதுக்கு தான் பயப்படுது.
ஓ, காத்தா?
என்னடா எல்லாத்துக்கும் பயப்படுற?
பிரிச்சிட்டீங்களா? பிரிச்சுட்டாங்க. Come on my dear boys, let's go.